Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்தங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று நல்ல மழை வந்துட்டு நண்பர்களே. நான் மொட்டை மாடியெல்லாம் கழுவி கூனி சம்பளம் எல்லாம் செஞ்சுட்டு கழுவி கொண்டு இருந்தேன்னா மழை வந்துச்சுன்னு காகங்களுண்டா நிறைய பறக்குது அங்கேயும் இங்கேயும், அப்படியே மழை வந்துட்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மொட்டை மாடி எல்லாத்தையும் கழுவிட்டு மழையண்டா நான் ரொட்டி தான் டெய்லி சுடுறது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புட்டு தான் நான் வைக்க போகிறேன். கன நாளாச்சு புட்டை கண்டு, இந்த தெய்வத்தை கண்டு கன நாளாச்சு நண்பர்களே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வருத்தமாக புட்டு மவிச்சு கடல் நண்டு குழம்பும் வச்சு செம்மையாக சாப்பிட போகிற நண்பர்களே. டைம் இருந்தால் முட்டையும் பொரிச்சு மிளகாயும் பொரிப்பேன், சரியா? அதெல்லாம் எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க கட்ட கடண்டு ஆரம்பிக்கலாம். இப்போ சட்டியை வைப்போம் சூடாட்டுக்கும் மாவை வறுக்கிறதுக்கு. இப்போ மாவை சேர்ப்போம். சேர்த்துட்டு வறுத்தெடுப்போம். அடுப்பை கணக்காக மீடியத்தில் விட்டுட்டு நல்லா வறுத்தெடுப்போம். இப்போ பாருங்க, வறுபட்டுட்டு நல்லா அடுப்பை நிப்பாட்டிட்டு அந்த சூட்டுலேயே ஒரு கொஞ்ச நேரம் வறுப்போம். வறுபட்டோன்னா மா நல்ல ஒரு வாசமாக இருக்கும், உள்ளுக்கு இந்த கட்டி கட்டி மாதிரியும் இருக்கும். அப்படியே சேர்த்தே நான் குழச்சிடுவேன். இங்கே மாவை வறுத்தாச்சு. இதில் சட்டியை வைப்போம் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு. தண்ணி கொதிக்குது. தண்ணி கொதிச்சோடனே நாங்கள் புட்டு குழைக்க வேண்டியதான். இப்போ சட்டி சூடாட்டுக்கும். இப்போ நல்லெண்ணெயை சேர்ப்போம். சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சூடாட்டுக்கும். இப்போ நல்லெண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம். வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டுக்கும். கருவேப்பிலை சேர்ப்போம். பச்சை மிளகாய், உள்ளி, உள்ளியை முழுசாவே போட போகிறேன், நல்லா இருக்கும். இதோட சின்ன வெங்காயம் இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழம் சேர்ப்போம்.
தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இங்கே பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டு புட்டுக்கு இதில் வந்து உப்பு சேர்ப்போம். வருத்தமாக புட்டுக்கு கொஞ்சம் தண்ணி கூட பிடிக்கும், சுடு தண்ணி. அதுக்காக ஆக அள்ளு கொள்ளையாக ஊற்றக்கூடாது, பார்த்து பார்த்து ஊற்றணும். இப்போ தண்ணியை ஊற்றுவோம், சுடு தண்ணி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்செடுக்க வேண்டியதான். அவிச்சமாக புட்டு எப்படி குழைப்போமோ அந்த மாதிரி குழச்செடுக்க வேண்டிய. ஆனால் வருத்தமாக புட்டு நல்ல வாசமாக இருக்கும். இங்கே பாருங்க, தக்காளி பழம் வதங்கிட்டு நண்டு சேர்ப்போம். இது பாருங்க, நல்ல நண்டு. இது வந்து அன்றைக்கி நான் மாலு கடையில் வேண்டி கொண்டு வந்தேன் இந்த நண்டு. இப்போ நண்டை சேர்ப்போம். சேர்த்துட்டு உப்பு சேர்ப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நண்டுலேயே தண்ணி விட்டு அப்படியே அவிஞ்சு வரும். கலந்து விடுவோம். கலந்துட்டு மூடி விடுவோம், அவியட்டும். அதுக்குள்ளே இங்கால புட்டை குழைப்போம். பாருங்க, தண்ணி காணாது, இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ இந்த மாதிரி குழைச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இங்கால போடுவோம். இப்போ இந்த மாதிரி இருக்கா தேய்ச்சி விடுவோம் டம்ளரால். என்றால் சுடும், சூடு பொறுக்கிற நீங்கள் கையால் தேய்ச்சி விடலாம். இந்த வருத்தமாக புட்டு பார்த்தீங்கன்னா பொலியும், கொஞ்சம் கூடுதலாக வரும். இனி வந்து கொத்தி எடுப்போம். இப்போ இந்த மாதிரி கொத்தியாச்சு பாருங்க. கொஞ்சத்தை ஓ கொஞ்சத்தை கொத்தியாச்சு, மிச்சத்தை கொத்தி இல்லை. இதை எடுத்து போட்டு இதை விட சின்னதாக வேணுமென்றாலும் நீங்கள் சின்னதாகவும் கொத்தி எடுக்கலாம். இனி வந்து இந்த மீதத்தையும் கொத்தி எடுப்போம் இதே மாதிரியே. இப்போ இங்கே எல்லாம் நண்டை பார்ப்போம். பார்த்தீங்களா, தண்ணியை விடையில் இப்படி தண்ணி விட்டு நண்டு அவிஞ்சு வருதுன்னு சொல்லி. இந்த அடுப்பில் புட்டுக்கு தண்ணியை வச்சாச்சு. இன்றைக்கி புட்டு குழல்ல தான் அவிக்க போகிறேன், புட்டு குழல்ல. இங்கே பாருங்கள், மாவெல்லாம் குழச்சி எடுத்தாச்சு. இங்கே நாங்கள் குழம்பை கூட்டி போட்டு வருவோமா. இனி தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து முதலாம் பால், இதோட ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இதோட வந்து குழம்பு தூள் சேர்க்குறேன். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாமா. இது எங்கட உரைப்புக்கு தேவையான அளவு தான். ஒன்று ரெண்டு மூன்று காணும்.
இனி புளி ஊற வச்சிருக்கிறேன். புளியை பிணைஞ்செடுப்போம். புளியை சேர்ப்போம். இதோட உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். ஏற்கனவே நண்டு அவியேக்கேன்னு சேர்த்துனா இப்பயும் ஒரு கொஞ்சம் சேர்த்து விடுவோம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ குழம்பு வடிவாக கொதிக்கட்டுக்கும். அங்கால மேல் அடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டு பானையில் தண்ணியை வச்சுருக்கிறேன். அதில் கொதிச்ச உடனே ஒன்றில் புட்டை போட்டுட்டு டக்குன்னு மற்ற அடுப்பில் ஆம்லேட் போட போகிறேன். சி ஆம்லேட் இல்லை, முட்டை பொரிக்க போகிறேன். இப்போ முட்டைக்கு இதில் பாருங்க வெங்காயம், சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இதோட பச்சை மிளகாய், கருவேப்பிலையை இப்படி பிச்சு போடுவோம் சின்ன சின்னனா. முட்டை இனி இதோ இதோட உப்பு சேர்க்குறேன், மிளகுத்தூள், கட்டத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இப்போ இங்கால பாருங்கள் நல்லா கொதித்து ஆவி வருது. நாங்கள் புட்டை போடுவோம். தேங்காய்ப்பூ இதோட நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற புட்டுமா தேங்காய்ப்பூ. நான் மூன்று அடையாக போடுறேன், நீங்கள் ரெண்டாகவும் போடலாம். கொஞ்சமாக தேங்காய். இப்போ இதில் வெப்பம் அவியட்டும். அவிஞ்சு ஆவி வரட்டுக்கும் மேலே. முட்டையை பொரிக்கிறதுக்கு சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்க்குறேன். சூடாட்டும். இங்கால எண்ணெய் சூடாயிட்டு பொரியட்டும். பார்த்தீங்களா நல்ல கணக்காக வருது. அப்படி திருப்பி போடுவோம். ஈ மூன்று தான் பயமாக இருக்குது. ம் ஏய் ஓகே பொரியட்டும். புட்டுக்கு பாருங்கள் ஆவி வருது. மூடி விடுவோம். மூடி ஒரு நிமிஷம் விட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். இங்கே முட்டையை பாருங்கள் மற்ற பக்கம் அவியட்டும். இப்போ பாருங்கள் புட்டை இறக்குவோம்.
ஏய் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு? சூப்பராக வந்திருக்கா வருத்தமாக புட்டு. இதே மாதிரி கடகடண்டு மீதம் இருக்கிறதையும் போட வேண்டியா முட்டையை எடுப்போம் இனி. இதே மாதிரி மீதத்தையும் பொரிச்சு எடுப்போமா. அதில் எண்ணெய் சூடாயிட்டு இதில் கொஞ்சமாக மிளகாயை பொரிச்சு எடுக்க போகிறேன், உப்பு மிளகாய். இப்போ குழம்பை பாருங்க இறக்க போகிறேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் புட்டுக்கு விட்டு சாப்பிட எங்களுக்கு கணக்காக இருக்கும். இதுக்கு மேலே வத்திச்சோ அவ்வளோ தான். அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். சுவையான நண்டு குழம்பு ரெடி. பார்த்தீங்களா? மண் சட்டி சூட்டுக்கு அப்படியே தலை தலைண்டு கொதிச்சு கொண்டு இருக்குது. இங்கால புட்டு ரெடி, இங்கால முட்டை பொரியல் மிளகாய் பொரியல் ரெடி. மீதம் இருக்கிறதையும் குழச்சி சாரி அவிச்சு எடுத்துட்டு வாரேன். இப்போ வாங்க சாப்பிடுவோம் நண்பர்களே. புட்டு, அதுக்கு பிறகு முட்டை, முட்டை பாதி எடுப்போமே விட்டு. ம் அதுக்கு பிறகு மிளகாய் பொரியல், மோர் மிளகாய். புட்டை வந்து உளுத்திட்டு தான் குழம்பு விடணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி உளுத்தி போட்டு ஆ இப்போ குழம்பு சேர்ப்போம். குழம்பு சேர்ப்போம் இல்லை, குழம்பை விடுவோம். சுடுவது நண்பர்களே, சுடுவது. ஒரு நிமிஷம் மாறட்டுமா? இப்போ சாப்பிடுவோம் வாங்க. பாருங்க, நான் வடிவா இந்த ஹூ ஹூ என்ன சூடு, கொஞ்ச நேரம் வச்சும் சுடுவது நண்பர்களே. முட்டையை பிச்சு முதல் இப்படி வச்சு மிளகா பொரியலையும் வச்சு முதல் இப்படி சாப்பிடுவோம். ம் ரொம்ப வேறு லெவலில் இருக்கு தெரியுமா? வருத்தமாக புட்டை வச்சு கன நாள் புட்டுக்கும் நண்டு குழம்பு கண்டு தனி சுவை இருக்கு நண்பர்களே. ஆனால் நண்டு சுடுவுது, சரியா சுடுவுது. ம் முட்டை பொரியல். ம் நண்டு பார்ப்போம். நண்டுக்கிட்ட போக கொஞ்சம் பயத்தில் இருந்தாலும் சொல்லுவாங்க சுடுவது. இப்போ கொஞ்சம் கணக்காக இருக்கு பாருங்க. இப்படி அமர்த்தி தான் எடுக்கணும். ம் பார்த்தீங்களா, நல்ல நண்டு. இப்போ இந்த நண்டை மட்டும் இப்படி குழச்சி இப்படி வச்சுட்டு இதிலோட ஒரு முட்டை பொரியலையும் வச்சுட்டு இங்கே மிளகா பொரியலையும் இப்படி வச்சு இப்படி சாப்பிடுவோம். ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? நண்டு செம்மையாக இருக்குது. யூடியூப் பிடிக்குமா? புட்டு நண்டு கறி வருத்தமா புட்டுண்டைக்கு, அதுவும் குழல் புட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. புட்டெல்லாம் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். ஆனால் புட்டு சாப்பிட எப்போவுமே பக்கத்தில் தண்ணி வச்சு சாப்பிடுங்க, சரியா? செம்மையாக இருக்குது. நான் சாப்பிட போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. நல்லா இருக்கு. இப்போ இந்த நண்டை பாருங்களேன், எப்படி சாப்பிடுவேன் தெரியுமா? அஞ்சு பேருங்க எப்படி சதையும் நீங்கள் பார்த்தீங்களா? அம்மா பெரிய சது நல்லா இருக்கு நண்பர்களே.